ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன தெரியுமா கதை பார்க்க போகிறோம்? பூட்டு திறக்கும் போட்டி, ஒரு காம்படிஷன் பற்றின கதை பார்க்க போகிறோம். ஸோ காம்படிஷன் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப டென்ஷன் ஆயிரும் இல்லையா? நான் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும், நீ தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம நிறையா ப்ரிப்பேர் பண்ணுவோம், நிறையா மெனக்கடுவோம், தெரிஞ்சவங்ககிட்டலாம் கேட்போம், எப்படி செய்கிறது, எப்படி இந்த காம்படிஷனில் வின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்போம் இல்லையா? ஸோ அதை பற்றின ஒரு ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா வந்து நம்ம அமைச்சரவையில் ஒரு அமைச்சர் வந்து வேறு பக்கம் போயிட்டாரு. அதனால புதுசாக ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுக்கலாம், அதுக்கு வித்தியாசமாக ஒரு போட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாத்துக்கும் ஒரே ஆவல், அப்படி என்ன வித்தியாசமாக போட்டி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னாராமா, பூட்டு திறக்கும் போட்டி வைக்கிறேன். இந்த பூட்டில் வந்து நிறையா நம்பர்ஸ் இருக்கும், கரெக்டாக அந்த நம்பரை போட்டால் மட்டும்தான் அது வந்து அன்லாக் பண்ண முடியும். இப்போ யார் கரெக்டாக அந்த நம்பரை போடுறாங்களோ, போட்டு அந்த பூட்டை ஓப்பன் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னர், அவங்க தான் புதிய அமைச்சர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு நாலு பேர் வர்றாங்க. நான் ரெடிங் ராஜா, நான் ரெடிங் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். நாலு பேர் வர்றாங்க. சரி, போட்டியை நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் சொல்லிடுறாரு. அவங்களும் போய் அது சம்மந்தமான புக்ஸ் எல்லாம் எடுத்து படிக்கிறாங்க. எப்படி இந்த பசில்ஸ் வந்து சால்வ் பண்ணுறது, இந்த நம்பர் வந்தால் கடைசியில் எந்த நம்பர் வரணும், இது எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பசில் சம்மந்தமான நிறைய புக்ஸ் படிக்கிறாங்க. தெரிஞ்சவங்க நிறையா பேர்கிட்ட கேட்குறாங்க, ப்ராக்டிக்கலாக நிறையா செஞ்சு பார்க்குறாங்க. எல்லாம் அதில் மூணு பேர் வந்து வெல் ப்ரிப்பேர்டு ஆயிட்டாங்க. அதில் ஒரே ஒருத்தர் என்ன பண்ணாராம்மா, எதைய பற்றியும் கண்டுக்கலையாமா. அவர் பாட்டுக்கு ஆஸ் யூஷுவல் சாயங்காலம் போனார், சாப்பிட்டாரு, அவர் பாட்டுக்கு தூங்கி நல்லா தூங்கியிருக்கிறாரு. காலையில் அவங்க நாலு பேரும் வந்திருக்கிறாங்க. மொத்தம் மூணு பேர் பார்த்தா ரொம்ப டென்ஷனாக இருந்திருக்கிறாங்க. இவர் ஒருத்தர் ஃப்ரீயாக இருந்திருக்கிறாரு. ஸோ போட்டு பூட்டு திறக்கும் போட்டி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஒரு ஒருத்தராக போகிறாங்க. போய் போய் அந்த பூட்டை திறக்கிறதுக்கு என்னென்னமோ நம்பர்லாம் போட்டு போட்டு பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு போன ஒரு நாள் முடியல. செகண்ட் போனவர் சரி இந்த நம்பர் போட்டாகுமா இந்த நம்பர் போட்டாகும் கையில் கொண்டு போயிருக்க புக்கெல்லாம் வச்சு ரெஃபர் பண்ணுறாரு. அப்போவும் அது வந்து ஓப்பன் ஆகலை. மூணாவது போனவர் அவருக்கும் அவர்கிட்ட இருந்த ஃபோனெல்லாம் பண்ணி எல்லார்ட்டையும் கேட்குறாரு, இது எப்படி பண்ணுறது இது எப்படி பண்ணுறது சொல்லிட்டு அவராலையும் திறக்க முடியல. இந்த ரிலாக்ஸ்டாக ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் போனோடனே பார்க்குறாரு. முதல்ல பூட்டு எப்படிப்பட்ட பூட்டு அப்படின்னு அந்த பூட்டையே உத்து பார்க்குறாரு. உத்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த பூட்டு பூட்டவே இல்லை, ஓப்பனில் தான் விட்டுருக்காரு ராஜா. ஸோ இவங்க இதுக்கு முன்னாடி போன மூணு பேர் வந்து அந்த பூட்டை எப்படியாவது திறக்கணும், காம்படிஷனில் வின் பண்ணணும் அப்படிங்கிறத டென்ஷனோட போனதுனால பூட்டை முதல்ல பூட்டவே இல்லை அப்படிங்கிற அது கூட அவங்களால வந்து கவனிக்க முடியல. இவரும் ரிலாக்ஸ்டாக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்த உடனே அவருக்கு தெரிஞ்சிச்சு, ஓ ராஜா வந்து பூட்டை பூட்டாமல் தான் இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த பூட்டை எடுத்துகிட்டு வந்து ராஜா கிட்ட கொடுத்தாரு. கடைசியில் அவர் தான் வின் பண்ணார், அவர் தான் புதிய அமைச்சராக போட்டாங்க. ஸோ குட்டீஸ், ப்ராப்ளம் வந்து எப்பேற்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்ம டென்ஷன் ஆகிறதுனாலையோ இல்லை தேவையில்லாமல் பயப்படுறதுனாலையோ ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
நிதானமாக உட்காந்து ஒரு ரெண்டு நிமிஷம் யோசித்தாலே இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு, இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நிதானமாக நீங்கள் உட்காந்து ரெண்டு நிமிஷம் யோசித்தாலே அந்த பிரச்சனை தன்னை பாட்டால் தீந்துடும். ஓகேவா குட்டீஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் போடுறேன். சரியா?